ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்டு போட தெரில, பிளேலிஸ்ட்டு போட தெரில, அதனால் என்ன யூஸ்ன்னு கேட்டுக்கிட்டு பிளேலிஸ்ட் போடாமல் இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டு போடுறதுனால நிறைய வியூஸ் வரும், நிறைய வீடியோக்கள் பார்ப்பாங்க, வாட்ச் அவர் நிறைய கிடைக்கும். அந்த வீடியோ நான் போடும்போது நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிளேலிஸ்ட்டு போடுறதுக்கு முதல்ல என்ன பண்ணால், யூடியூப் பக்கம் போயிங்க. யூடியூப் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா யூன்னு ஒரு ஆப்ஷன் பாருங்கள், இந்த யூவை தொட்டுக்கோங்க.
Pikapi, Pikachu.
அந்த யூவை தொட்டிங்கன்னா இங்கே உங்களோட your video அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்தல your video, அதை தொட்டிங்கன்னா நீங்கள் போட்ட வீடியோக்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இருக்குது பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நார்மல் வீடியோவை எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால் நீங்கள் சமையல் சேனல் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா பிரியாணியில் நீங்கள் ஒரு 10 பிரியாணி போட்டிருப்பீங்க, 20 பிரியாணி போட்டிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, பிரியாணிங்கிற பேரில் நீங்கள் வந்து ஒரு ப்ளே ஸ்டோரை ஒன்று ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், சேவ் டு பிளேலிஸ்ட்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருதா? அது எங்கே வரும்னா அந்த வீடியோவுக்கு நேராக பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு நேராக பார்த்தீங்கன்னா 3 புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை தொடுங்க. புள்ளியை தொட்டுட்டிங்கன்னா சேவ் டு பிளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை தொட்டுக்கோங்க. அதை தொட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ப்ளூ கலரில் நியூ பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த பிளேலிஸ்ட்டை தொட்டுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் பிரியாணி சமையல் சேனல் தான் போடுறீங்க அப்படின்னா ஒரு பிரியாணி வகைகள் இருக்கும்ல, அதுக்காக நீங்கள் அந்த பிரியாணி வகைகள் ஒரு 10 பிரியாணி போட்டிருக்கீங்க அப்படின்னா 10 பிரியாணியை ஒரு பிளேலிஸ்ட்டில் வச்சுக்கலாம். அப்போ ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து இந்த பிரியாணியை ஒரு பிரியாணியை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆகாகா வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள் வரிசலாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டாப் ஆகாமல் கண்டினியூஸாக 1 by 1 1 by 1 வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிரியாணி வீடியோன்னு போட்டுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த சேனலாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பிரியாணி அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை பப்ளிக்கில் வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா பப்ளிக் அப்படின்னு ஆன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிரியேட்டுன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த மேலே உள்ள டிக்கையும் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த கிரியேட்டுன்னு பார்த்தீங்களா அந்த அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ஆகிட்டு, பிளேலிஸ்ட்டு கிரியேட் ஆகிட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ அடுத்த வீடியோ ஒரு லாங் வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் என்ன பண்ணணும்னா பிளேலிஸ்ட்டு போடணும் அப்படின்னா இதை தொட்டு 3 புள்ளியை தொட்டு சேவ் டு பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னா இப்போ நீங்கள் க்ரியேட் பண்ண பிளேலிஸ்ட்டு, அதாவது இந்த இருக்குது பார்த்தீங்களா பிரியாணி அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்களா, எங்கள் பிளேலிஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்களா, அந்த அதில் டிக் கொடுங்க. டிக் கொடுத்துட்டு இந்த அடியில் லாஸ்ட் இந்த இருக்கு பாருங்க கார்னரில், இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு டிக் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை கொடுத்துருங்க. டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அதை டிக் கொடுத்துட்டிங்கன்னா வந்துடும், டன்னுன்னு வந்துடும். இதில் கீழே அந்த கீழே டன்னுன்னு வந்துடும். இந்த பிளேலிஸ்ட் எங்கே வரும் அப்படின்னா, எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து டிக் கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. அப்போ யூவை தொட்டு பாருங்கள், யூவை தொடுங்க. அப்புறம் மேலே உங்கள் லோகோ இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அந்த இடத்துல டச் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே உங்களோட டேஷ்போர்டு வரும். அதில் ஹோமு, வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு, பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள். இந்த பிளேலிஸ்ட்டை தொட்டு பாருங்கள்.
இந்த பிளேலிஸ்ட்டை தொட்டு பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்கள் பிரியாணி இப்போ க்ரியேட் பண்ண ஒரு அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. இந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணுனா இப்படி தான் இன்டர்ஃபேஸ் வரும். அப்போ வந்து ஒரு பிளேலிஸ்ட் ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கண்டினியூஸாக என்ன பண்ணும், ரெண்டு பிளேலிஸ்ட்டும் இப்போ ரெண்டு பிளேலிஸ்ட்டு மூணு பிளேலிஸ்ட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு வரிசலாக ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் இதோட இது. இது மூலிமா உங்களுக்கு சீக்கிரம் வாட்ச் அவர் கிடைக்கும், வியூஸ் போகும், சீக்கிரம் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு வழி தான் இது. இதில் நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை யாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேர் பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த ஷேர் பட்டன் கொடுத்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த பிளேலிஸ்ட்டை எடிட் பண்ணுறா இருந்தாலும் எடிட் பண்ணி இப்படி கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. இந்த மேலே இந்த பிரியாணி இருக்கா, அதை நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. அது உங்களோடது. எடிட் பண்ணி நீங்கள் எல்லோரும் பிளேலிஸ்ட் உருவாக்குங்க. உருவாக்கி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு சாப்பாட்டுக்கும் ஒரு ஒரு இதாக பிளேலிஸ்ட்டை உருவாக்கி உருவாக்கி நீங்கள் பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு புரியலை அப்படின்னா கீழே கமெண்டில் புரியலை திரும்ப ஒரு வாட்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்கள். திரும்ப நான் ஒரு வாட்டி வீடியோ போடுறேன். ஓகேங்களா? வாய்ஸ்.